இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நாலுல அடிமை சட்டம் ஒழிக்கப்பட்ட பிறகும், நீக்கப்பட்ட பிறகும் இந்த அடிமை நிலை மாறல. அப்ப இருபத்தி எட்டு ரூபா நாலு காசு ஒருத்தர் கடன் வாங்குறாரு. அந்த கடனுக்கு காலம்புறா அவர் குடும்பம் குடும்பமா உழைக்குது. வட்டி வட்டி மேல வட்டி, இப்படி கட்டி கட்டி அடிமையாகுது. ஒருவேளை இந்த அடிமை நிலையிலிருந்து மீளணும்னா வேற ஒரு பண்ணையாற்ற கடனை வாங்கி அந்த கடனை இந்த பண்ணையாற்ற கட்டி திருப்பி இங்கிருந்து மீண்டு போய் அந்த பண்ணையாருக்கும் அடிமையா தான் உழைக்கணும். அப்ப வாழ்நாள் முழுமைக்கும் இந்த அடிமை நிலையிலிருந்து மீள முடியாத இருக்க நிலை. ஒரு ஆண் என்றால் காலையில ஏழு மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் அந்த ஆண்டைக்கு உழைக்கணும். ஆணும் பெண்ணும். ஆணுக்கு நாலனா பெண்ணுக்கு ரெண்டனா சம்பளம், இவ்வளவுதான். இல்லைன்னா ஒருபடி தானியம். இப்படி மனித உழைப்பை சுரண்டி அடிமைகளாக வைத்து உழைக்க வைத்து அவர்கள் செல்வத்தை பெருக்கி நம்மளை வறுமையில் வாழ வைத்த அந்த கொடுமை சூழலை பார்த்து கல்வி கிடையாது, பிள்ளைகள் படிக்கக்கூடாது, அவர்கள் பிள்ளைகள் பண்ணையார்களுடைய ஆடு மாடுகளை தான் மேய்க்க வேண்டும். இதுல குத்தகைக்கு எடுத்து நிலம் விவசாயம் பண்ணுவதோ வாரத்திற்கு எடுத்து நிலம் விவசாயம் பண்ணுவதோ செய்யக்கூடாது. ஒருவேளை கொஞ்சம் நிலம் வைத்திருந்து விவசாயம் செய்தால், செய்ய நீ முற்பட்டால் அவன் தண்ணீர் தர மாட்டான். ஏன்னா தண்ணீர் அவன்கிட்ட இருந்துச்சு. அப்ப வழி இல்லாமல் அந்த நிலத்தையும் ஆண்டைக்கே விற்க வேண்டிய நிலைமை இருந்தது. அப்ப தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகள், இந்த மக்களினுடைய சமூகம், பொருளாதாரம், இந்த கல்வி, இதற்கெல்லாம் கலாச்சாரம், இதற்கெல்லாம் மேம்பாட்டிற்கு இதற்கெல்லாம் இருக்கிற ஒரே வழி பொருளாதார வளர்ச்சி தான். இதற்கு ஒரே வழி அதுதான் பொருளாதார மேம்பாடு. அதற்கு இருக்கிற ஒரே வழி நிலம்தான். அன்னைக்கு அதுதான் பெரிய பொருளாதாரத்துக்கு பெரிய அடிப்படை இருக்கு. அப்ப அந்த நிலம்தான், அந்த நிலத்தை அந்த மக்களுக்கு கிடைக்கும்படி செய்வதுதான் இதற்கு ஒரே வழி என்று உணர்ந்து அறிந்து போற்றுவதற்குரிய வணக்கத்திற்குரிய பெருந்தகை இந்த ஜேம்ஸ் ட்ரெமன்ஹீர் நம்மளை அடிமைப்படுத்தி ஆள வந்தவனுக்கு இருக்கிற அந்த ஒரு கருணை கூட இரக்கம் கூட இந்த நாட்டில் சொந்த நாட்டில் வாழ்ந்த பண்ணையார்களுக்கு இல்லைங்கிறதான் பெரிய கொடுமை.
ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நாலுல அடிமை சட்டம் நீக்கப்பட்ட பிறகும் இந்த அடிமை நிலை மாறல. அப்ப இருபத்தெட்டு ரூபாய் நாலு காசுக்கு ஒருத்தர் கடன் வாங்குறாரு. அந்த கடனுக்கு அவர் குடும்பமா உழைக்கணும். வட்டி வட்டி மேல வட்டி இப்படி கட்டி கட்டி அடிமையாகிறது. ஒருவேளை இந்த அடிமை நிலையிலிருந்து மீளணும்னா வேறொரு பண்ணையார்கிட்ட கடன் வாங்கி அந்த கடனை இந்த பண்ணையார்கிட்ட கட்டி திருப்பி இங்கிருந்து மீண்டு போய் அந்த பண்ணையார்கிட்ட அடிமையா தான் உழைக்கணும். அப்ப வாழ்நாள் முழுமைக்கும் அடிமை நிலையில இருந்து மீள முடியாத இருக்க நிலை. ஒரு ஆண் என்றால் காலை ஏழு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் அந்த ஆண்டைக்கு உழைக்கணும். ஆணுக்கு நாலு சம்பளம், பெண்ணுக்கு ரெண்டனா சம்பளம், அவ்வளவுதான். இல்லைன்னா ஒரு பிடி தானியம். இப்படி மனித உழைப்பை சுரண்டி அடிமைகளாக வைத்து உழைக்க வைத்து அவர்கள் செல்வத்தை பெருக்கி நம்மளை வறுமையில வாழ வைத்த அந்த கொடுமை சூழலை பார்த்து கல்வி கிடையாது, பிள்ளைகள் படிக்க கூடாது, அவர்கள் பிள்ளைகள் பண்ணையார்களுடைய ஆடு மாடுகளை தான் மேய்க்கணும், இதுல குத்தகைக்கு எடுத்து விவசாயம் செய்வதோ வாரத்துக்கு நிலத்தை எடுத்து விவசாயம் செய்வதோ செய்யக்கூடாது. ஒருவேளை கொஞ்சம் நிலம் வச்சிருந்து விவசாயம் செஞ்சா அவன் தண்ணி தர மாட்டான். ஏன்னா அப்ப தண்ணி அவங்கிட்ட தான் இருந்துச்சு. அப்ப வேற வழி இல்லாம அந்த நிலத்தை அவங்கிட்டயே விற்க வேண்டிய நிலை இருந்துச்சு. அப்ப தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகள் இந்த மக்களுடைய சமூகம், பொருளாதாரம், கல்வி இதெல்லாம் இருக்க ஒரே வழி பொருளாதார வளர்ச்சி தான். அதற்கு இருக்கிற ஒரே வழி நிலம்தான். அந்த நிலத்தை அந்த மக்களுக்கு கிடைக்கும்படி செய்வதுதான் இதற்கு இருக்கிற ஒரே வழி என்பதை உணர்ந்து அதை அறிந்தது போற்றுதற்குரிய வணக்கத்திற்குரிய பெருந்தகை ஜேம்ஸ் ட்ரமன் ஹிர். நம்மளை அடிமைப்படுத்தி ஆள வந்தவனுக்கு இருக்கிற அந்த கருணை இரக்கம் கூட சொந்த நாட்டில் வாழ்ந்த பண்ணையார்களுக்கு இல்லைங்கிறது தான் பெரிய கொடுமை என்று சீமான் பேசியுள்ளார்.